Audio Jungle.
ஐயா, என்னோட ரொம்ப நாள் இந்த கேள்வி எனக்கு ஓடிட்டு இருக்கு. இப்போ எனக்கு இதை கேட்கணும்னு உங்கள்கிட்ட தோணி இருக்கு. இதை ரமதான் மாதத்தில், அதனால நான் கேட்குறேன் இந்த கேள்வியை. நிறைய பேர் நோன்பு திறக்கிற ஃபங்க்ஷன் இப்போ வைக்கிறாங்க, நிறைய பேர் போய் கலந்துக்கிறாங்க, வீடியோஸ் எடுக்கிறாங்க, இன்ஸ்டாகிராமில் போடுறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. அதே மாதிரி தான் நடிகர் விஜய், இப்போ அரசியல் தலைவர் விஜய் வந்து ஒரு நோன்பு திறக்கிற ஃபங்க்ஷன் வச்சாரு. எல்லாரும் போய் கலந்துக்கிட்டாங்க, எல்லாரும் சாப்பிட்டாங்க, தொழுதாங்க, எல்லாமே செஞ்சாங்க. இப்போ திடீர்னு ஏன் ஒரு கான்ட்ரவர்சியா, அதுக்கு ஏன் சுன்னத்துல் ஜமாத் ஒரு கேஸ் போட்டிருக்காங்க? இது கொஞ்சம் கிளாரிஃபை பண்ணுங்க ஐயா.
இது ஒரு நல்ல கேள்வி நீங்கள் கேட்டது. இந்த சுன்னத்துல் ஜமாத்துங்கிறது தான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தொழுகை முறையை பின்பற்றுகின்ற ஒரு ஜமாத்து. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய அவர்களுடைய தொழுகை முறையில் மாற்றங்களை கொண்டு வந்து வஹாபி, தௌஹீது, சூஃபிசம் அப்படின்னு நிறைய மாற்றங்களை கொண்டு வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லிக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் இந்த சுன்னத்துல் ஜமாத்துங்கிறது மாத்திரம்தான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி தொழுதாங்களோ, எப்படி வணங்குனாங்களோ, எப்படி இறை வணக்கத்தை பண்ண சொல்லி மக்களிடம் செய்து காண்பித்தார்களோ அதே போல செய்கிறது தான் இந்த சுன்னத்துல் ஜமாத்தினுடைய வேலை. இந்த சுன்னத்துல் ஜமாத் வந்து இந்த வழக்கு தொடுத்திருப்பது சரியா இல்லையாங்கிறது தான் உங்க கேள்வி.
ஆமாம்
ஆனால் வந்து அது சரிங்கிறது தான் என்னுடைய பதில். எப்படி சரி அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் வந்து எல்லா ஆளுகளையும் கூப்பிட்டு எல்லாருக்கும் நோம்பாளிகளுக்கு நோன்பு துற துறக்கிறதுக்கு விருந்து வைக்கலாம், நடத்தலாம், யார் வேண்டாலும் நடத்தலாம், அதில் யார் வேண்டாலும் கலந்துக்கலாம்.
ம் ஆமாம், இஃப்தார் நிகழ்ச்சி நடத்தியிருக்காரு. ம் ம் ம்
என்ன சொல்கிற, பழ வகைகள் கொடுக்கறது, டேட்ஸ் கொடுக்கறது, கஞ்சி கொடுக்கறது, பிரியாணி சாப்பிட கொடுக்கறது,
ஸோ இஸ்லாமியர் மட்டும் இல்லை, இஸ்லாமியர் இல்லாதவரும் கலந்துக்கலாம், இஸ்லாமியர் இல்லாதவரும் இல் இஃப்தார் ஃபங்க்ஷன் வைக்கலாம்.
ஆ வைக்கலாம். அது வந்து என்ன சொல்றதுன்னா மத நல்லிணக்கத்தின் ஒரு பயன்பாடு. இன்னொன்று இறை நம்பிக்கையில் பங்கேற்பது.
ம்
அது வந்து இறைவன் வந்து எல்லாத்துக்கும் பொதுவானவன், எல்லாருக்கும் மேலே உள்ளவன் இறைவன், ஏக இறைவன், மக்களையும் உலகத்தையும் எல்லாத்தையும் படைத்தவன் இறைவனுங்கிறது தான் குர்ஆனுடைய முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய நிலைப்பாடு.
ம் ம்
ஸோ அப்போ அதில் வந்து நீங்கள் எல்லா மக்களும் வந்து இந்த நோன்பு வச்ச மக்களுக்கு நீங்கள் செய்கிறது, அந்த மக்களோட கலந்து அவங்களுக்கு வந்து உணவளிக்கிறது, அதெல்லாம் வந்து தமிழில் சொன்ன போனால் தர்ம காரியம், புண்ணிய காரியம்.
அப்போ அது செய்யறதுல தப்பு இல்லை. விஜய் அவர்கள் செய்தார், ஒரு நடிகர், அவர் இஸ்லாமிய மக்களோட நான் கலந்துக்கிட்டு அதை செய்யணும்னு செஞ்சார்.
தப்பில்ல.
இதுக்கு முன்னால் மாண்புமிகு மறைந்த முதல்வர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பல இஃப்தார் பார்ட்டியில் வந்து பேசுவாங்க. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகளை சொல்லுவாங்க. இஃப்தார் நோம்புல அவங்களும் கலந்துருவாங்க, நாங்களும் இஸ்லாமிய பெருமக்களும் கலந்துக்குவாங்க. ரொம்ப அழகாக அதை முடிச்சுட்டு அவங்க போவாங்க. அப்போ அது சரிதான் அப்படிங்கிறதுல அதில் எந்த இதுவரையும் கான்ட்ரவர்சி அது மாதிரி வச்சிருக்காரு.
இவர் எடப்பாடி பழனிசாமி ஐயாவும் அதை கண்டினியூ பண்ணார் இல்லையா?
கடந்த முறை பார்த்தீங்கன்னா அவங்க ஆட்சியில் இருக்கும்போது மாண்புமிகு முன்னாள் முதல்வர் எடப்பாடியார் அவர்கள் கூட இஃப்தார் பார்ட்டியெல்லாம் வச்சார், எல்லாமே பண்ணார்.
அவரும்.
அப்போ இது திமுகவை சார்ந்தவர்கள் இந்த மாதிரி வைக்க மாட்டாங்க அவங்க, ஆனால் போய் கலந்துக்குவாங்க.
ம்.
அந்த ஃபங்க்ஷனில் போய் திமுக முதல்வரோ துணை முதல்வரோ அப்படி உள்ளவங்க போய் கலந்துக்குவாங்க.
ம் ம். ஓ, அவங்களா தனியாக இஃப்தார் பார்ட்டின்னு வைக்க மாட்டாங்க.
அவங்க வைக்க மாட்டாங்க. அவங்களுடைய பணத்தில் இஃப்தார் பார்ட்டி அவங்க எப்பவுமே வச்சதில்லை.
வைக்க மாட்டாங்க.
அது அதிமுக தான் அவங்களுடைய சொந்த பணத்தில் அவங்க அது மாதிரி வச்சு இஸ்லாமிய மக்களை பெருமக்களை அழைத்து அவங்களுக்கு நோன்பு திறக்கிற நிகழ்ச்சியை மகிழ்வோடு அதை நடத்தி முடிப்பாங்க.
ம்.
இப்போ இவரும் அதே மாதிரி இவர் பண்ணியிருக்காரு, அதில் ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் அதில் சில விஷயங்கள் தவிர்த்திருக்கணும். அந்த இதை தவிர்க்காதது சுன்னத்துல் ஜமாத்துக்கு வந்து ஒரு பாதிப்பையும் அதே நேரத்தில் அது தவறான முறை என்பதையும் சொல்லியிருக்கு. என்னத்தை தவிர்க்கணும் அப்படின்னா, ஒன்று, இஸ்லாமானவர்கள் கலிமா சொன்னவர்கள் தான் தொழுகையில் இருக்கணும்.
ம். ம்.
ஈமான் கொள்ளணுங்கிறது இஸ்லாத்தினுடைய முதல் படி, முதல் களிமா தான் அவ்வலி களிமா, தையீபு லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லா.
ம்.
அப்படின்னா நீங்கள் ஈமான் கொள்றீங்க, அல்லாவை தவிர இறைவனை தவிர, அதாவது ஒரு இறைவனை தவிர வேற இறைவன் இல்லை, முகமது வந்து அவருடைய நபி, அவருடைய தூதர் அப்படிங்கிறத நீங்கள் ஏற்றுக்கிறீங்க.
ம். தூதர்.
இதுதான் வந்து முதல்ல வந்து ஈமான் கொள்றதுங்கிறது, அதாவது நம்பிக்கை.
அக்செப்டன்ஸ் ஆஃப் இஸ்லாம்.
ஆமாம், நம்பிக்கை கொள்றது.
ம்.
அப்போ விஜய் வந்து நம்பிக்கை கொண்டுட்டாரா?
ம். ம்.
இது ஒரு கேள்வி.
ரைட். ம்.
அவர் சரி, அப்போ அவர் என்ன பண்ண, ஏன் இதை கேட்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெறும் நோன்பு திறக்கிற இந்த இஃப்தியார் நிகழ்ச்சி மாத்திரம் அவர் வச்சிருந்தா இந்த கேள்வி அவர் மேலே வராது.
ம். ம்.
அவர் வந்து இந்த மாதிரி எல்லா ஃப்ரூட்டு அது இது கஞ்சி எல்லாத்தையும் கொடுத்து இந்த மக்களுக்கு அவர் நன்மை செய்கிறாரு, அந்த நன்மையில் அவரும் கலந்துக்கிறாரு.
ம். ம். ம்.
அப்போ இறைவன் அதை ஏற்றுக்குவான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏற்றுக்கிறாங்க. ம்.
ஏன்னா எல்லா மக்களும் இறைவனுடைய படைப்பு.
ம். ம்.
அப்போ இவர் இஸ்லாம் மார்க்கத்துக்கு வந்தால் தான் தொழுக முடியும்.
ம்.
அப்போ தொழுகையில் சப்புல நிற்கணும் அப்படின்னு சொன்னால், தொழுகைக்கு வரணும்னு சொன்னால், முதல்ல இவர் வந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறை தூதருங்கிறத ஏற்றுக்கணும், ஏக இறைவனுங்கிறத ஏற்றுக்கணும்.
ம். ம்.
அதுக்கு இவர் வந்து அந்த நம்பிக்கை கொண்டவராக இருக்காரான்னா கலிமாவை தெரிஞ்சிருக்கணும் அவர்.
ம்.
அப்போ அவர் அந்த நம்பிக்கை கொண்டவராக இல்லை.
ம்.
ரெண்டாவது, சப்புல நிக்கையில நிக்கிறதுக்கு முன்னால இன்னொரு இது இருக்கு. என்னன்னு கேட்டால், இஸ்லாமானவர்கள் அனைவரும் சுன்னத்து பண்ணவங்க, ஆண்கள் பூராமே சுன்னத்து பண்ணியிருக்கணும்.
ம். சர்க்கம்சேஷன். ம்.
ஆமா, அப்ப அந்த இஸ்லாம் முறைப்படி இவர் சுன்னத்து பண்ணியிருக்கிறான்னா அதுவும் இல்லை.
ம். ம். ம்.
சரி, அப்ப அதுல நிறைய பேர் சொல்றாங்க காலையில இருந்து அவருமே நோன்பு இருந்ததா வந்து நோன்பு திறந்தாரு.
ஆமா, நானும் பார்த்தேன், கேள்விப்பட்டேன்.
ஆமா, அப்ப இப்படி அவங்க சொல்றதெல்லாம் வந்து நோன்பாகாது. அந்த நோன்பின் முறைப்படி நோன்பு இல்லாம அப்படியே சும்மா பட்னியாக இருக்கிறது, நோன்பாக இருக்கிறதுங்கிறது நோன்பாகாது.
நோன்பாகாது. ம்.
அப்ப அதுக்குள்ள அந்த செயல்பாடுகளை எல்லாம் முழுமையாக செஞ்சாதான் நோன்பு. சரி, அந்த ரெண்டாவது இதையும் அவர் செய்யல. மூணாவதாக சப்பு நிப்பாட்டும் போது இஸ்லாத்தினுடைய முறை என்ன? மன்னராக இருந்தாலும் யாரு வந்தாலும் பின்னால வந்தா பின்னால நிக்கணும், முன்னால வந்தா முன்னால நிக்கணும். அப்ப கூலி தொழிலாளி கூட வந்து முன்னால நின்ட்டார்னா அவர் முன்னால நிப்பாரு. கூலி தொழிலாளி கூட அந்த மன்னருக்கு பக்கத்துல நிக்கிறாருன்னா அவர் மன்னரும் அவரோட சேர்ந்து நிப்பாரு. அதாவது இறைவனுக்கு முன்னால் எல்லாருமே சமம். பணக்காரன் கிடையாது, ஏழை கிடையாது, தொழில் கிடையாது, மொழி கிடையாது, இனம் கிடையாது, கலர் கிடையாது, எதுவுமே கிடையாது. எல்லாமே அல்லாஹ்வுடைய படைப்பு. இதை ஏத்துக்கிறது தான் இஸ்லாம். அப்ப அந்த மாதிரி அந்த சப்புல நிக்க வைக்கும் போது பாத்தீங்கன்னா ஒரு பத்து பேரை சப்புல நிக்க வச்சுட்டு ஒரு பத்து இருபது அடிக்கு பேரிகார்டுன்னு சொல்லிட்டு அந்த தடுப்பு போட்டுறாங்க. தடுப்பு போட்டு அங்கே பவுன்சருங்க கூடிய அந்த பாதுகாவலர்களை போட்டு பின்னால வந்த மக்களை எல்லாம் அடிச்சு தள்ளுறாங்க. அவங்களெல்லாம் நிக்க விடல, ஒன்றும் செய்ய விடல. அதுல நிறைய பேருக்கு காயம் ஏற்பட்டிருக்கு. நிறைய பேருக்கு வந்து நோன்பு துறக்க முடியல, தொழுக முடியல. அது போக இவருடைய விசிறிகள்னு சொல்லக்கூடிய ஃபேன்ஸ் அவங்களும் எல்லாருமே உள்ள வந்து ஆண் பெண் இருபாளர்களுமே எல்லாரும் அந்த கேட்டெல்லாம் தாண்டி குதிச்சு உள்ள வந்து அதுல நிறைய பேர் வந்து மது அருந்திய நிலையில இருந்தவர்களாகவும் சொல்றாங்க. அப்போ காவல்துறையை சார்ந்தவர்களும் இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்துறதுக்கு அடிச்சு தள்ளி எல்லாம் விழுந்து அதுல நோம்பாளிகள்லாம் நிறைய பேர் அடிபட்டு இருக்கிறாங்க. இப்படி ஒரு பிரச்சனையா இருக்கு. நிறைய பேர் அந்த அவர் கொடுத்த அந்த அழைப்புதெல்லாம் கிழிச்சு போட்டுலாம் போயிருக்கிறாங்க. அதனால இது வந்து முரணான செயல், இஸ்லாத்துக்கு ஆகாத செயல், இஸ்லாமியர்களுக்கு முரணான செயல். அது அந்த சுன்னத்தான காரியத்தை, அந்த நோம்பான காரியத்தை விஜய் வந்து அவருக்கு விவரம் தெரிஞ்சு செஞ்சாரா விவரம் தெரியாம செஞ்சாராங்கிறது தெரியல. அவர் நடத்தின முறையில தவறு இருக்கு. அதனால அவங்க வழக்கு தொடுத்திருக்கிறது நியாயமா வரவேற்கத்தக்கது, கண்டிக்கத்தக்கது. அரசு இதுல நடவடிக்கை எடுக்கணும், காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும்.